ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் ஆர்கன்ஸா மெட்டீரியல் மாதிரி இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. புது புது ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா தீபாவளிக்கு உங்களுக்கு 1500 மதிப்புள்ள உங்களுக்கு 3 பார்க் கூப்பன் வந்து ஃப்ரீயாக தராங்க. 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இருந்தது அப்படின்னா இதில் பர்ச்சேஸ் பண்ணி கூப்பனையும் நீங்கள் இலவசமாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஸ்பாட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேருக்கு ஸ்பின்மில் மூலியமாக உங்களுக்கு கோல்டு காயின் கூட ஆஃபர் கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க டீட்டெயில்டாக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஆர்கன்ஸா மெட்டீரியல் மாதிரி இருக்கிற உங்களுக்கு வந்து இது டிஷ்யூ மாதிரியும் இருக்குது, ஆர்கன்ஸா மாதிரியும் இருக்குது. நல்லா ஷைனிங்காக கிளிட்டராக பிரிண்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கிளிட்டராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு பல்லுவில் டசல்ஸோடு வந்துடுது. ரேட் எல்லாமே ஒரே ரேட்டு தான் எல்லா சாரியுமே. ஏன்னா ஒரே சேம் பேட்டர்னில் கலர்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி பார்க்குறோங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும். ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். சாரியோட பிரிண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். ரேட்டுக்கு பார்த்துடலாமா? ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 990, 919 ரூபா. உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு தான் வருது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு, ரொம்ப கிராண்டாக இருக்குது. 919 ரூபாய்க்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பிரிண்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பிரிண்ட்டாக இருக்குன்னு. உங்களுக்கு பிரிண்டெல்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. டசல்ஸ் வந்துடுது பல்லுவில் உங்களுக்கு. சாரீ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாரியோட ஃபுல் பாடி. பல்லுவும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்கள். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும் உங்களுக்கு. பல்லுவும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் காட்டுறது. சாரீ பின்னாடி மடிச்சிருக்கங்காட்டி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தெரியுது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு ஹேங்கர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய குச்சி வச்சுருக்காங்க வேறு வேறு கலரில். சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் இது. அவ்வளோ அமேசிங்காக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த பாருங்க, கோல்டன் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டும் 990 மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் எனக்கு இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட்டுமே 990 தான் உங்களுக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இதில் பாருங்கள், நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் அவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்ட்டு. எல்லாமே இது 990 தான். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே. சேம் இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து வருது. எவ்வளோ கலர் காம்பினேஷன் இருக்குதுன்னு பாருங்கள், ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து சூப்பராக இதுலேயே கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துட்றாங்க. டிஷ்யூவும் ஆர்கன்ஸாவும் கலந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரீ. கட்டுறதுக்கு வந்து வெயிட் இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். இதே மாதிரி புது புது ஆஃபர் வேணும்னாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை டேரெக்டாக போகிறீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க எஸ்பிபி சில்க்கு போயிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.